சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். பிரித்தானியாவிற்கு எதிராக ஏஐஐ பயன்படுத்த ரஷ்யா திட்டம். புடின் ஏவுகணைகளை ஏவினால் இங்கிலாந்தில் எந்தெந்த பகுதிகள் அழிக்கப்படும்? வெளியான முழு விவரம். புதிய திட்டம் தீட்டும் america, குழம்பி தவிக்கும் மேற்குலகம். நெதன்யாகுவுக்கு கைது வாரண்ட் அல்ல, மரண தண்டனை வழங்க வேண்டும் ஈரானின் உச்ச தலைவர் கமேனி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். மேற்குலகத்தில் காட்டுத்தீ போல் பரவிக் கொண்டிருக்கும் யுத்த நிலவரம் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றதே தவிர தணிந்த பாடில்லை. இவ்வாறான நிலையில் நெதன்யாகுவுக்கு கைது வாரண்ட் அல்ல, மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று ஈரானின் உச்ச தலைவர் ஹமேனி தெரிவித்துள்ளார். இவரின் இந்த கருத்தானது சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் நடந்த போர் தொடர்பாக கடந்த வாரம் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ ஹேலண்ட் ஆகியோருக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்ததை அடுத்து israel தலைவர்களுக்கு கைது வாரண்ட் அல்ல, மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையில் உள்ள ஒரு பிரிவான பாசிஜ் துணை இராணுவ படைக்கு வழங்கிய கருத்துக்களில் எமது எதிரியான israel காசா மற்றும் லெபனானில் வெற்றி பெறாது என்ற சபதம் ஹமேனி செய்தார் என ஈரானின் செய்தி நிறுவனத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. காசா மற்றும் லெபனானில் உள்ள மக்களின் வீடுகள் மீது குண்டு வீசுவது ஒரு வெற்றி அல்ல என்றும் மக்களின் வீடுகள், மருத்துவமனைகள் மற்றும் சமூகங்கள் மீது குண்டு வீசுவதால் தான் வெற்றி பெற்றதாக முட்டாள்கள் நினைக்கக்கூடாது, இதை ஒரு வெற்றியாக யாரும் கருதவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சியோனிஸ்டுகள் செய்தது போர்க்குற்றம், இதற்காக சர்வதேச நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இது போதாது, நெதன்யாகுவுக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும், இந்த கிரிமினல் தலைவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ரஷ்ய உக்ரைன் போரில் பிரித்தானிய ஏவுகணைகள் ரஷ்யாவிற்குள் பிரயோகிக்கப்பட்ட விடயம் புடினை கொந்தளிக்க வைத்துள்ளது. உக்ரைனுக்கு உதவியதால் பிரித்தானியாவும் நேரடியாக ரஷ்யாவுடன் போரில் இறங்கியுள்ளதாகவே தாங்கள் கருதுவதாக பிரித்தானியாவுக்கான ரஷ்ய தூதர் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான சைபர் தாக்குதல்களை அதிகரிக்க ஏஐஐ பயன்படுத்த ரஷ்யா திட்டமிட்டுள்ளது என்றும் ரஷ்யாவின் சைபர் தாக்குதல் காரணமாக பிரித்தானியாவில் பல மில்லியன் மக்கள் இருளில் தவிக்கும் ஒரு நிலை ஏற்படும் அபாயம் உள்ளதாக அமைச்சர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மறைமுக போராக சைபர் தாக்குதலை ரஷ்யா நிகழ்த்துவதாக பிரித்தானிய அமைச்சர்களில் ஒருவரான பேட் மெக்ஃபேடன் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவும் இங்கிலாந்தின் பிற எதிரிகளும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நாட்டின் உள்கட்டமைப்புக்கு எதிரான இணைய தகவல்களை அதிகரிக்க முயற்சிக்கின்றனர் என்று லண்டனில் நடைபெறும் நேட்டோ மாநாட்டில் கேபினட் அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். ரஷ்யா ஊடகங்கள், தொலைத்தொடர்புகள், அரசியல் மற்றும் ஜனநாயக நிறுவனங்கள் மற்றும் நமது எரிசக்தி உள்கட்டமைப்பை குறிவைத்துள்ளது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது எனவும் ஒரு சைபர் தாக்குதல் மூலமாக ரஷ்யா பிரித்தானியாவில் பல மில்லியன் மக்களை இருளில் மூழ்கடித்துவிட முடியும் என்கிறார் அவர். அதாவது பிரித்தானியாவின் மின்சாரம் வழங்கும் அமைப்புகளை ரஷ்ய ஹேக்கர்கள் ஹேக் செய்து மின்சாரத்தை துண்டித்துவிட முடியும் என தான் கருதுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மூன்றாம் உலகப் போர் அச்சம் ஏற்பட்டுள்ள நிலையில் பிரித்தானியாவின் குறிப்பிட்ட இடங்களில் அணுகுண்டுகள் வீசப்பட்டால் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பது தொடர்பான தகவல்கள் வெளிவரத் தொடங்கியுள்ளன. பிரித்தானியாவில் பாதுகாப்பான பகுதி மற்றும் மிக ஆபத்தான பகுதி தொடர்பில் நிபுணர்கள் தரப்பு பதிவு செய்துள்ளனர். வெளியான தகவல்களின் அடிப்படையில் பிரித்தானியாவில் முப்பத்தி எட்டு நகரங்கள் மற்றும் கிராமங்கள் அணு ஆயுத இலக்குகளாக அரசாங்கம் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. தலைநகரான லண்டன் எப்போதும் விளாடிமிர் புடினின் முதன்மையான இலக்காக இருக்கலாம் என்றே கூறுகின்றனர். இது மட்டுமின்றி இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்திலும் லண்டன் நகரம் தாக்கப்பட்டுள்ளது. தற்போது லண்டனில் எட்டு புள்ளி எட்டு மில்லியன் மக்கள் வசித்து வருகின்றனர். அதாவது நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் பதிமூன்று சதவிகிதத்தினர் லண்டனில் வசிக்கின்றனர். இந்நிலையில் லண்டனின் மத்திய பகுதியில் அணுகுண்டு வீசப்பட்டால் அது பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு அருகே டிராஃபல்கர் சதுக்கத்தில் விழ வாய்ப்புள்ளதாகவே குறிப்பிடுகின்றனர். மேலும் லண்டனை இலக்கு வைத்துள்ள புடின் சார் பம்பா என்ற மிக ஆபத்தான சோவியத் ஒன்றியத்தால் இதுவரை வடிவமைக்கப்பட்ட மிகப்பெரிய வெடிகுண்டை பயன்படுத்தலாம் என்றே அஞ்சப்படுகிறது. மேலும் சார் பம்பா வெடிகுண்டை ரஷ்யா இதுவரை பயன்படுத்தியதும் இல்லை என்றே கூறப்படுகிறது. டிராஃபல்கர் சதுக்கத்தில் குண்டு விழும் என்றால் ஆறு புள்ளி ஏழு ஒன்று கிலோமீட்டர் சுற்று வட்டாரம் மொத்தமாக அழிந்துவிடும் என்று கூறப்படுகிறது. லண்டனின் சின்ன சின்ன சின்னங்கள் அனைத்தும் மொத்தமாக சேதமாகும். லண்டனை அடுத்து இருபத்தி எட்டு லட்சத்து பன்னிரண்டாயிரம் மக்கள் வசிக்கும் மான்செஸ்டர் பகுதியை புடின் இலக்கு வைக்க வாய்ப்புள்ளது. கார்டிஃப் பகுதியில் குண்டு வீசப்பட்டால் மொத்தமாக குறைந்தது ஏழு லட்சம் பேர் உடனடி மரண அபாயத்தில் உள்ளனர். அத்துடன் சுமார் ஆறு லட்சம் பேர்கள் வசிக்கும் ஸ்கொட்லாந்தின் மிகப்பெரிய நகரமான கிளாஸ்கோவும் புடினின் இலக்காக இருக்க வாய்ப்புள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ரஷ்யாவின் இலக்குகளாக மத்திய London, Edinburgh, Leicester, Manchester, Liverpool, Glasgow, Hull, York, Dover, Cambridge, Maidstone, Huddersfield, Wolverhampton, Coventry மற்றும் ஷஃபீல்ட் ஆகிய பகுதிகள் இருந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அமெரிக்காவினுடைய ஆலோசனை குழு அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறைக்கு ஒரு ஆலோசனை வழங்கியுள்ளது. அதாவது ரஷ்யாவின் தாக்குதலில் இருந்து உக்ரைனை பாதுகாக்க வேண்டியது நம் கடமையாகும். ஏனெனில் அணு ஆயுதத்தை பாவிப்பதற்கான அனுமதியை வழங்கி உக்ரைனை போர் அதிகரிப்பதற்கு தூண்டிவிட்டது நாம் தான். எனவே உக்ரைனுடைய பாதுகாப்பு தொடர்பான பொறுப்பு குறித்து முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கு ஆதரவு கொடுப்பதற்கான என்னென்ன செயல்பாடுகளை நாம் செய்ய முடியுமோ அதை மேற்கொள்ள வேண்டும். அதாவது போர் செய்வதற்கான ஆலோசனைகளை வழங்குதல், ரஷ்யாவின் தாக்குதல் பற்றி முன்னரான உளவு தகவல்களை வழங்குதல் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களின் இந்த தகவலை எஃப் பி ஐ மற்றும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் ஏஜென்சி உறுதிப்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் U S National Counter Intelligence and Security Center ஒரு முக்கியமான விடயத்தினை அறிவித்துள்ளார்கள். அதாவது ஐரோப்பாவில் ரஷ்யா ஒரு மிகப்பெரிய சதியினை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஐரோப்பாவில் உள்ள அமைதியை சீர்குலைத்தால் ரஷ்யாவை எதிர்த்து ஐரோப்பிய நாடுகள் எந்தவித தாக்குதலையும் செய்யாது. எனவே உள்நாடுகளுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டால் ரஷ்யாவை எதிர்த்து போரிடுவதற்கான பலத்தை அனைத்து நாடுகளும் இழந்துவிடும் என்பது ரஷ்யாவின் திட்டம் என ஒரு எச்சரிக்கையை விடுத்துள்ளார்கள். இருப்பினும் இவர்களின் இந்த கூற்றை ரஷ்யா முழுவதுமாக மறுத்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் ஆரம்பித்ததில் இருந்து எங்களுக்கு ஐரோப்பிய நாடுகள் மீது எவ்வித கோபமும் இல்லை என ரஷ்யா தெரிவித்து வருகிறது. மேலும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக எந்த விதமான நாச வேலைகளையும் செய்வதற்கு எமக்கு எந்தவித அவசியமும் இல்லை எனவும் ரஷ்யா வெளிப்படையாக தெரிவித்து வருகிறது. இதிலிருந்து ஒன்று தெளிவாகிறது, புடினை சீண்டுவதை மேற்குலக நாடுகள் இனியாவது கைவிட வேண்டும். அவ்வாறில்லாமல் விடாப்பிடியாக america வின் கதையை கேட்டு ரஷ்யாவிற்கு எதிராக நடத்தப்படுகின்ற தாக்குதல் நிச்சயமாக அனைத்து உலக நாடுகளையும் மிகப்பெரிய விளைவுகளை நோக்கி இழுத்துச் செல்லும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதற்கிடையில் பிரான்சில் உள்ள அன்னசி எனுமிடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இருநூற்றி முப்பது கிலோ எடையுள்ள இரண்டாம் உலகப் போர்க்கால வெடிகுண்டு ஒன்று வார இறுதியில் செயலிழக்க செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி இரண்டாம் உலகப் போரின் போது பிரித்தானிய படைகள் அந்த வெடிகுண்டை வீசிய நிலையில் வெடிக்காத அந்த குண்டு தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வெடிகுண்டை செயலிழப்பதற்காக அந்நகரங்களில் வாழும் சுமார் நான்காயிரம் பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.